தொகுதி பங்கீடு தொடர்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி குழுவினர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை இன்று சந்திக்கிறார்கள். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தொகுதி பங்கீடு தொடர்பாக இந்திய கம்யூனிஸ்ட் குழுவினர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்திக்கிறார்கள். தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தை என்பது தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய சூழலில் இந்திய கம்யூனிஸ்ட் குழுவினர் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்திக்கவிருக்கிறார்கள். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தொகுதி பங்கீடு தொடர்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த குழுவினர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை இன்னும் சற்று நேரத்தில் சந்திக்கிறார்கள். தொகுதி பங்கீடு தொடர்பாக இன்று இறுதியான ஒரு உடன்பாடு கையெழுத்தாகும் என்று கூறப்படும் நிலையில் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலினை அவர்கள் சந்திப்பதாக தெரிகிறது. இன்னும் சற்று நேரத்தில் திமுக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இடையே தொகுதி பங்கீடு ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளதாகவும் தெரிகிறது. தொகுதி பங்கீடு தொடர்பாக இந்திய கம்யூனிஸ்ட் குழுவினர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை தற்போது சந்தித்து வருகிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் திமுக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இடையே தொகுதி பங்கீடு குறித்த ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளதாகவும் தெரிகிறது. தொகுதி பங்கீடு தொடர்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி குழுவினர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் தற்போது சந்தித்து பேசி வருகிறார்கள். இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் அன்புச்செல்வன். அன்புச்செல்வன், விவரங்களை சொல்லலாம்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி தொகுதி பங்கீடு என்பது இன்று இறுதி செய்யப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சிபிஎம், சிபிஐ ஆகிய இரு கட்சிகள் மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்று முடிந்த நிலையில் இன்னும் சற்று நேரத்துக்குள்ளாக ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்கிறது. இதில் மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை முடிந்ததற்கு பின்பு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் முத்தரசன் தலைமையில் தற்போது அந்த பிரதிநிதிகள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை நேரடியாக சந்தித்திருக்கிறார்கள். ஆகவே இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. ஆக இந்த ஒப்பந்தத்தில் இன்று எந்தெந்த தொகுதிகள் என தெரிவிக்கப்பட்டு ஒப்பந்தம் சற்று நேரத்துக்குள்ளாக கையெழுத்தாக இருக்கிறது. இந்த நிலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினரும் தற்போது அண்ணா அறிவாலயம் வந்திருக்கிறார்கள். அவர்களும் மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை முடிந்ததற்கு முடிந்திருக்கக்கூடிய நிலையில் முதலமைச்சரை சந்தித்து தொகுதி பங்கீடு தொடர்பான ஒப்பந்தம் என்பது அவர்களிடமும் கையெழுத்தாக இருக்கிறது. ஆக கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆகிய கட்சிகளுடனான நாடாளுமன்ற தேர்தலுக்கான தொகுதி பங்கீடு என்பது இறுதியாகிறது என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இதனைத் தொடர்ந்து மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ் கட்சியினுடனான அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு பின்பாக தொகுதி பங்கீடு என்பது இறுதி செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே இன்று இன்றைய பொறுத்தவரை இன்னும் சற்று நேரத்துக்குள்ளாக சிபிஎம், சிபிஐ ஆகிய இரு கட்சிகளுடனான தொகுதி பங்கீடு உறுதி செய்யப்பட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாகிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக மாநில செயலாளர் முத்தரசன் வந்திருக்கிறார். அதே போல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக கே பாலகிருஷ்ணன் வந்து இன்னும் சற்று நேரத்துக்குள்ளாக அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட திட்டமிடப்பட்டிருக்கிறது. மேலும் இதை இதை முடித்ததற்கு பின்பாக முதலமைச்சருடைய பிறந்தநாள் நிகழ்வு முடிந்ததற்கு பின்பு காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை கட்சிகளுடனான பேச்சுவார்த்தை நடைபெற்று இறுதி முடிவு எட்டப்பட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாக வாய்ப்பிருப்பதாகவே கூறப்படுகிறது.
அன்புச்செல்வன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக ஏற்கனவே அவர்கள் கோரிய அந்த தொகுதிகளையே ஒதுக்க வாய்ப்பிருப்பதாக தெரிகிறதா? என்ன கூறப்படுகிறது?
இல்ல, அவர்கள் சொல்வது போல அவர்கள் இதற்கு முன்பாக இருக்கக்கூடிய தொகுதிகளை கேட்டிருக்கிறோம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். சிபிஎம்ஐ பொறுத்தவரை அவர்களும் தங்களுடைய கருத்துக்கள் அனைத்துமே இன்னும் சற்று நேரத்திற்குள்ளாக முதலமைச்சரிடம் பேசுவதற்கு பின்பாக உறுதி செய்யப்படும் என குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆக சிபிஎம் சிபிஐ பொறுத்தவரை எவ்விதமான சிக்கலும் இல்லாமல் இன்னும் சற்று நேரத்திற்குள்ளாக ஒப்பந்தம் கையெழுத்தாகி இறுதி முடிவு எட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த நிலையில் தான் சிபிஎம் சார்பாக மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன், சிபிஐனுடைய மாநில செயலர் முத்தரசன் ஆகியோர் வந்து ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்காக முதலமைச்சரை சந்தித்து வருகின்றனர்.
அன்புச்செல்வன், மதிமுகவுடனும் இன்று தொகுதி பங்கீடு உடன்பாடு கையெழுத்தாகும் என்று கூறப்பட்டது. அது பற்றிய தகவல் ஏதேனும் இருக்கிறதா?
மதிமுகவை பொறுத்தவரை அவர்கள் தங்களுடைய கோரிக்கையாக முன்வைத்திருப்பது எங்களுக்கு ஒரு மாநிலங்களவை தொகுதி, ஒரு மக்களவை தொகுதி என ஒதுக்கப்பட வேண்டும், அதிலும் தங்கள் சின்னத்தில் மட்டுமே நாங்கள் போட்டியிடுவோம் என்பதைத்தான் இதற்கு முன்பாக நடைபெற்ற இரண்டு கட்ட பேச்சுவார்த்தையிலும் இன்று நடைபெற்ற மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தையிலும் உறுதிப்பட தெரிவித்திருப்பதாகவே செய்தியாளர்களை சந்தித்த போது கட்சியின் பிரதிநிதியாக பங்கேற்ற அர்ஜுன்ராஜ் நம்மளிடம் தெரிவித்திருந்தார். ஆகவே அடுத்த கட்டமான பேச்சுவார்த்தை தொடர்பாக கேட்டபொழுது இன்று பேச்சுவார்த்தை குழுவிடம் எங்களுடைய கருத்துக்களை உறுதியாக தெரிவித்திருக்கிறோம். அவர்கள் தலைமையிடம் தெரிவித்ததற்கு பின்பாக அடுத்த கட்ட முடிவுகள் தொடர்பாக தங்களிடம் அறிவிப்பதாக கூறியிருப்பதாக சென்று சென்றிருக்கிறார்கள். ஆகவே இன்று மூன்று கட்சிகளுடனான தொகுதி பங்கீடு உறுதி செய்யப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இரண்டு கட்சிகளான சிபிஎம் சிபிஐ என்பது உறுதி செய்யப்பட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாகிக் கொண்டிருக்கிறது. மதிமுகவை பொறுத்தவரை தலைமையிடம், அதாவது திமுக தலைவருமாக முதலமைச்சருமான மு க ஸ்டாலினிடம் கலந்தாலோசித்ததற்கு பின்பாக அவர்களை அழைத்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடத்துவதற்கும் இறுதி முடிவு எட்டப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை திருப்பூர், நாகை, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை இதற்கு முன்பாக மதுரை, தற்போது இருக்கக்கூடியது கோவை அல்லது தென்காசி ஒதுக்கப்படலாம் என்று தகவல் வெளியாக இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்திற்குள்ளாக ஒப்பந்தம் கையெழுத்தாகி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் வெளியாக இருக்கிறது.
அன்புச்செல்வன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக மூன்று தொகுதிகள் பற்றி சொல்லியிருந்தாங்க. அந்த மூன்றில் எந்த இரண்டு ஒதுக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது?
இல்ல, அதிகபட்சமாக மதுரை என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. மற்ற தொகுதி மற்ற இன்னொரு மற்றொரு தொகுதியை பொறுத்தவரை கோவை அல்லது தென்காசி என்பது ஒதுக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. கோவையை பொறுத்தவரை மற்றொரு கட்சியாக இருக்கக்கூடியதற்கு ஒதுக்குவதற்கான ஒரு சூழல் கூட்டணி பேச்சுவார்த்தையின் போது நிலவி கொண்டிருப்பதால் அவர்களுக்கு கோவை ஒதுக்குவதற்கான வாய்ப்பு சற்று குறைவாக இருப்பதாகவும், தென்காசி தொகுதியை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்குவதற்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஆக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை மதுரை, தென்காசி என்பது அதிகபட்சமான உறுதி செய்யப்பட்ட தொகுதியாக இருக்கிறது. இரண்டு தொகுதிகள் என்பதும் அவர்களுக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இவை அனைத்துமே இன்னும் சற்று நேரத்திற்குள்ளாக அதிகாரப்பூர்வமாக அறிவிப்புகள் வெளியாகும்.
அன்புச்செல்வன், கம்யூனிஸ்ட் கட்சிகளைச் சேர்ந்த யாரெல்லாம் தற்போது அங்கு வந்திருக்கிறார்கள், அது பற்றிய விவரங்களை சொல்லலாம்.
தற்போது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் ஆகிய இருவருமே மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை என்பது திமுக பேச்சுவார்த்தை குழுவுடன் நடைபெற்றது. அதற்கு பின்பாக பனிரெண்டு முப்பது மணி அளவில் மாநில செயலாளருடன் வந்து சந்திப்பதற்கு திட்டமிடப்பட்ட நிலையில்தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சற்று நேரத்திற்கு முன்பாக அறிவாலயம் வந்தார். இதனைத் தொடர்ந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக பேச்சுவார்த்தையில் பங்கேற்ற பிரதிநிதிகளும் அதே போன்று மாநில செயலாளர் முத்தரசன் பங்கேற்று வந்திருக்கிறார். அதே போல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை மாநில செயலர் கே பாலகிருஷ்ணன், கட்சியின் பிரதிநிதிகளாக பங்கேற்ற கனகராஜ் உள்ளிட்டோரும் வந்திருக்கிறார்கள். ஆக இந்த இரண்டு பேருமே இரண்டு குழுக்களாக வந்திருக்கக்கூடியவர்கள் முதலமைச்சரை சந்தித்து தங்களுடைய தொகுதிகள் அனைத்தும் உறுதி செய்து கையொப்பமிட திட்டமிடப்பட்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்திற்குள்ளாக இந்த தொகுதி பங்கீடு தொடர்பான ஒப்பந்த கையெழுத்து என்பது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி திமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திமுக ஆகியோரிடையே ஆகிய அதிகாரப்பூர்வமாக இரு தலைவர்களுமே செய்தியாளர்களை சந்திக்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. மதிமுகவை பொறுத்தவரை தலைமையிடம் ஆலோசித்து அவர்கள் அறிவுறுத்ததற்கு பின்பாக அடுத்த கட்டமான பேச்சுவார்த்தையில் என்பது தொகுதி பங்கீடு என்பது உறுதி செய்யப்படும் வாய்ப்பு அதிகமாக இருப்பதாகவே தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறது.
அன்புச்செல்வன், தற்போது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த குழுவினர் முதலமைச்சரை சந்தித்து ஆலோசித்து வருவதா சொல்லியிருந்தீங்க. அடுத்ததாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த குழுவினர் முதலமைச்சர் சந்தித்து ஆலோசனை நடத்தவிருக்கிறார்களா? சரியாக பனிரெண்டு முப்பது மணி அளவில் வந்து தொகுதி உடன்பாடு குறித்த ஒப்பந்தம் கையெழுத்தாக போறதாகவும் சொல்லியிருந்தீங்க. அது பற்றி விவரங்களை சொல்லலாம்.
இல்ல, முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை திமுக தொகுதி பங்கீடுகள் என்பதில் முதல் கட்டமாக பேச்சுவார்த்தையை தொடங்கி அடுத்தடுத்த பேச்சுவார்த்தைகளும் இரண்டு கட்டங்களாக நடைபெற்றது. அதற்கப்புறம் மூன்றாம் கட்டமான பேச்சுவார்த்தை என்பதுதான் இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுடன் இன்று நடைபெற்றது. இது சார்ந்த பேச்சுவார்த்தை இறுதியை எட்டியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அக்கட்சியினுடைய மாநில செயலாளர்கள் முதலமைச்சரை தற்போது சந்தித்திருக்கிறார்கள். இந்த சந்திப்பின் பொழுது ஒப்பந்தம் என்பது கையெழுத்தாக வாய்ப்பு இருக்கிறது. இதற்கு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி ஆகிய இரண்டு கட்சிகளுக்கும் தலா ஒரு தொகுதி என்பது ஒதுக்கப்பட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கின்றன. அதே போல விடுதலை சிறுத்தைகள் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை இரண்டு கட்ட பேச்சுவார்த்தைகள் என்பது முடிவுற்றிருக்கிறது. மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை என்பது நாளை மறுதினம் அல்லது ஒரு சில தினங்களில் நடப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுகவுடனான கூட்டணி தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை என்பது இன்று இறுதி செய்யப்பட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக எட்டப்பட்டு சுமூகம் எட்டப்பட்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் தற்போது அந்த தொகுதி பங்கீடு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட கையெழுத்து கொண்டு இட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மதிமுகவை பொறுத்தவரை தங்கள் கோரிக்கையில் உறுதியாக இருப்பதால் தலைமையிடம் ஆலோசித்து அடுத்த கட்ட முடிவு என்பது அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அடுத்து காங்கிரசும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் மட்டுமே அடுத்த கூட்டணி தொகுதி பங்கீடு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுக தலைவர் அவருடனான கை ஒப்பந்தம் கையெழுத்தாகுவது என்பது இன்னும் சற்று நேரத்திற்குள்ளாக முடிவுற்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. இரண்டு கட்சிகளை சார்ந்த தலைவர்களும் பிரதிநிதிகளும் தற்போது முதலமைச்சரை சந்தித்திருக்கிறார்கள்.
அன்புச்செல்வன், தற்போது கம்யூனிஸ்ட் கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள் முதலமைச்சரை சந்தித்து ஆலோசனை நடத்தி வரும் நிலையில் அடுத்த கட்டமாக விசிக மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் இன்றைக்கே சந்திக்க வாய்ப்பு இருக்கிறதா? அது பற்றி விவரங்களையும் சொல்லலாம்.
அதாவது காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை இரண்டு கட்ட பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்று முடிந்திருக்கிறது. பேச்சுவார்த்தை என்பது நல்ல முறையில் தான் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக கூட தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகையும் தெரிவித்திருந்தார். ஆகவே திமுக தரப்பிலும் கூட தொடர்ந்து பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாளை முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய பிறந்த தினம் என்பது வெகு விமர்சையாக கொண்டாட திட்டமிடப்பட்டிருக்கின்றன. அதற்கு முன்பாகவே கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது தற்போது மற்ற கட்சிகளுடன் இறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் காங்கிரசுடனான பேச்சுவார்த்தை என்பது நாளை மறுதினம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளை பொறுத்தவரை இரண்டு இடங்கள் ஒதுக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும், அந்த இடங்களை பொறுத்தவரை எந்தெந்த இடங்கள் என்பது தொடர்பாகவே தற்போது வரைக்குமான பேச்சுவார்த்தையில் உடன்பாடு உடன்பாடு என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுவும் கூட சுமூகமாக முடிந்து இறுதியான ஒரு அறிவிப்பு என்பது ஒப்பந்தத்தை கையெழுத்திடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆக இன்று நடைபெறக்கூடிய இந்த ஒப்பந்தத்திற்கு பின்பாக விடுதலை சிறுத்தைகள் காங்கிரஸ் கட்சிகளை பொறுத்தவரை நாளை மறுதினமோ அல்லது ஒரு சில தினங்களுக்குள்ளாகவே பேச்சுவார்த்தை இறுதி முடிவுற்று ஒப்பந்தம் கையெழுத்திடப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலினை இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டை சந்தித்திருக்கிறார்கள். இதில் தங்களுடைய தொகுதி எந்தெந்த தொகுதி என்பது உறுதி செய்யப்பட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்கிறது. திமுகவினுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன், அதே போன்று பொருளாளர் மற்றும் தொகுதி பங்கீடு குறித்ததற்கான குழுவினர் அனைவருமே முதலமைச்சரை சந்தித்து தற்போது இந்த ஆலோசனை ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆலோசனையில் இறுதி முடிவு எட்டப்பட்டு ஒப்பந்தம் கையெழுத்தானதுக்கு பின்பாக செய்தியாளர்களையும் சந்திக்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஆக எந்தெந்த தொகுதிகள் என்பது அதிகாரப்பூர்வமாக இன்னும் சற்று நேரத்திற்குள்ளாக அறிவாலயத்திலிருந்து வெளியிடப்படும். அதற்கு முன்பாகவே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த மாநில செயலாளர்கள் செய்தியாளர்களை சந்தித்தும் அதை வெளியிடுவதற்கும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஆக ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்கக்கூடிய நிலையில் இந்த செய்தியாளர்களை சந்திப்பதற்காக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் முத்தரசன் தற்போது வந்து கொண்டிருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.